தேவன் உங்களை அழைத்த காரியத்தை செய்யணும். அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளோ மற்றவங்க வந்து இது முடியவே முடியாதுன்னு சொன்னாங்களாலும், தேவன் உங்களை அதை செய்யும்படி அழைச்சிட்டாருன்னா நீங்கள் அதை இறங்கி செய்யணும். ஒரு ஸ்டெப் எடுக்கணும், விசுவாச அடி எடுக்கணும். தேவன் உங்களை அழைத்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும், சாத்தியம் இல்லாமல் தோன்றினாலும் நீங்கள் அதை செய்யணும். ஏன்? தேவன் உங்களோட இருக்கிறார். நம்ம எல்லாரும் ஒரு பெரிய நோக்கத்துக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். பெரிய ஒரு திட்டத்தோடு தான் நம்மளை ரட்சித்திருக்கிறார். நமக்கு எல்லாருக்காகவும் பெரிய காரியங்களை தேவன் மனதில் வச்சிருக்கிறாரு. நமக்கு எல்லாருக்கும் அழைப்புன்னு ஒன்று இருக்குது. நாம் நிறைவேற்ற வேண்டிய சில காரியங்கள் இருக்குது. சும்மா காலத்தை கழிக்கிறதுக்கு நம்மளை இங்கே வைக்கலை. வழக்கமாக தேவன் வந்து நம்மளை அழைக்கும் போது ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறப்போ அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக தோணும். ஈஸியான காரியத்தை வழக்கமாக தேவன் செய்ய சொல்ல மாட்டார். நமக்கும் எல்லாருக்கும் இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கிற ஒரு காரியத்தை வழக்கமாக செய்ய சொல்ல மாட்டார். எப்போவுமே அவர் நம்மளுக்கு காரியத்தை செய்ய சொல்கிறப்போ அது வந்து சாத்தியமே இல்லாத போல தெரியும். நமக்கும் அப்படி தெரியும், மற்றவர்களுக்கும் சில நேரம் அப்படி தெரியும். இதெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்வாங்க. ஆனால் அதை தான் செய்யணுவார். வழக்கமாக அவர் அப்படி தான் செயல்படுறார். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் தேவன் நம்மளை அழைக்கிறார், ஒரு காரியத்தை செய்ய சொல்றார். அது சாத்தியம் இல்லாதது போல தெரியுது. ஆனால் தேவன் நம்மோட இருக்கிறார்னு வாக்கு கொடுத்துட்டதுனால நாம இறங்கி செய்யணும். இல்லை, என்னோட இருக்கார், உதவி செய்வார் அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதுதான் அவருடைய பிரசன்னத்தை, அதனுடைய முழுமையை இன்னும் அதிகமாய் நாம் அங்கே அனுபவிப்போம். ஸ்டெப் எடுத்து வைக்காம இப்படியே நின்றுட்டு இருந்தா பிரசன்னம் இல்லாத போல தான் தெரியும். அவர் பெருசா நமக்கு ஒன்றும் செய்யாதது போல தான் தெரியும். இல்லை, எனக்கு வாக்கு கொடுத்துட்டார், இருக்கிறேன்னு சொல்லிட்டார். ஆகவே சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம், இந்த காரியத்தை நான் செய்ய போறேன், ஏன்னா தேவன் என்னை அழைச்சிட்டார், இதை செய்யும்படி சொல்லிட்டாரு. ஆகவே நான் ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், அவர் உதவி செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கையோட ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். ஸ்டெப் எடுக்கிறப்போ அந்த ஸ்டெப் வாய்க்கும். அது வாய்க்கிற விதத்தில் நீங்க கண்டுபிடிச்சுப்பீங்க, ஓ தேவன் என்னோட இருக்கிறார். ஆமா, சும்மா அப்படியே நின்றுட்டு இருந்தீங்கன்னா தெரியாது.